நீலவானம் நீலக்கடலை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இயற்கையாகவே நீல கலரில் அமைஞ்ச ஒரு குளத்தை எங்கேயாவது பார்த்துருக்குறோமா? தாய்லாந்து நாட்டில் இருக்கிற கிராபியில் இருக்கக்கூடிய ப்ளூ பூல் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த குளம் அமைஞ்சிருக்கு. கடல் நீல நிறமாக காட்சி அளிக்கிறதுக்கு காரணம் நமக்கு மேலே இருக்கக்கூடிய வானம். ஆனால் அடர்ந்த வனப்பகுதிக்கு மத்தியில் சுற்றிலும் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு நடுவில் இருக்கிற இந்த குளம் நீல நிறமாக இருக்கிறது இயற்கையோட ஒரு ஆச்சரியம்தான். இந்த குளம் இயற்கையாகவே இந்த நிறத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த இடத்துல இருக்கக்கூடிய தனித்துவமான களிமண் துகள்கள் தான் இதற்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த களிமண் துகள்களால் ஏற்படுற ஒளிச்சிதறல் தான் இந்த குளத்துக்கு நீல நிறத்தை கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு அதிசயம், இந்த குளத்தில் நாம் யாரும் இறங்கி நீச்சல் அடிக்கவோ கைகால்களை நனைக்கவோ முடியாது. ஏன்னா இதனுடைய வெப்பநிலையும் எப்போவுமே முப்பதிலிருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்குமே இருக்குது. சூடான இந்த குளத்தில் இறங்குவது மிகவும் ஆபத்தானது. சலனமில்லாமல் தேங்கி இருக்கக்கூடிய இந்த குளமும் இதை சுற்றி இருக்கக்கூடிய வனத்தில் நிற்காது விசில் ஒலிப்பதைப் போல பூச்சிகளுடைய ரீங்காரமும் கேட்கிறது. நமக்கு ஒரு இனிய ரம்மியமான அனுபவத்தை தருது. ப்ளூ பூல் இடத்துக்கு வருடத்தில் மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்குமான ஆறு மாதங்களுக்கு போவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நவம்பர்லேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் மட்டும்தான் சுற்றுலா பயணிகள் இங்கே போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இயற்கையாக நீல நிறத்தில் அமைந்த இந்த ப்ளூ பூலினுடைய இன்னொரு அதிசயம், முப்பது முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி தான் இங்கிருந்து சுமார் அறுநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய எமரால்டு பூல் அப்படிங்கிற இயற்கையாக அமைந்த நீச்சல் குளத்துக்கு போகுது. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்கே நீல நிறத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் எமரால்டு பூலுக்கு போகும்போது பச்சை நிறமாக மாறிடுது. கிறிஸ்டல் கிளியர் போல எமரால்டு கிரீன் நிறத்தில் இருக்கிறதால தான் இந்த இடத்துக்கு எமரால்டு கிரீன் பூல் அப்படின்னு சொல்லப்படுது. தாய்லாந்துக்கு போகிற சுற்றுலா பயணிகள் அவசியம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று கிராபியில் இருக்கக்கூடிய இந்த ப்ளூ பூல் மற்றும் எமரால்டு பூல்.